வணக்கம் நண்பர்களே, நம்ம தெனாலிராமன் கதைகளில் அடுத்த கதையை பார்க்கலாம். விஜயநகரத்தில் அநியாய வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் ரூபாய்க்கு 50 பைசா வட்டி வாங்கி மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருந்தான். இதை தெரிஞ்சுக்கிட்ட தெனாலிராமன் அந்த வட்டி தொழில் செய்கிறவனை நயவஞ்சகமாக திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் திட்டினான். அந்த வட்டிக்கு விடுறவன் பாத்திரங்களையும் வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தான். ஒரு நாள் தெனாலிராமன் அந்த வட்டிக்கு விடுறவனை பார்த்துட்டு, என்னோடய வீட்டில் காதணி விழா வச்சுருக்கேன், அதுக்கு வந்து ஒரு சில பாத்திரங்கள் வந்து வாடகைக்கு வேணும், விழா முடிஞ்சோடனே கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதன்படியே வட்டிக்கு விடுறவனும் ஒரு சில பாத்திரங்களை தெனாலிராமனுக்கு வாடகைக்கு கொடுத்தான். கொஞ்ச நாள் போச்சு. தெனாலிராமன் அந்த பாத்திரங்களோட சேர்த்து சின்ன சின்ன குட்டி குட்டி பாத்திரங்களை சேர்த்தும் கொடுத்தான். இதை பார்த்த வட்டிக்காரன், நான் பெரிய பாத்திரங்களை மட்டும்தானே கொடுத்தேன், இன்னும் சின்ன பாத்திரம்லாம் நான் கொடுக்கவே இல்லையே, அதையும் ஏன் சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு தெனாலிராமன், உன்னோட பாத்திரம்லாம் குட்டி போட்டுருச்சியா, அதனால தான் உரிய பாத்திரங்களை வந்து உங்கள்கிட்ட தானே சேர்க்கணும் முறைப்படி, அதனால தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இது என்ன இவன் சரியான முட்டாளாக இருக்கான் போல இருக்குது, பாத்திரம் எப்படி குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தான். சரி, இவனை ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா தெனாலிராமா, நான் வந்து உங்ககிட்ட இந்த பாத்திரத்தை வந்து கொடுக்கும்போது எல்லாம் வந்து கருவிட்டு இருந்துச்சு, உன் வீட்டுக்கு வந்தோடனே குட்டி போட்டுருச்சு போல இருக்குது, ரொம்ப நன்றி, நீ ரொம்ப நேர்மையாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பாத்திரங்களையும் சேர்த்து வாங்கி வச்சுக்கிட்டான். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அந்த வட்டிக்கு விடுறவன் வீட்டுக்கு வந்தான் தெனாலிராமன். இந்த முறை அவன் வீட்டுக்கு வந்து மன்னரும் இன்னும் சில அதிகாரிகளும் விருந்துக்கு வரதா சொல்லி, எனக்கு வந்து கொஞ்சம் பாத்திரமும் கொஞ்சம் வெள்ளி பாத்திரமும் கொஞ்சம் தங்க பாத்திரமும் சேர்த்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். இவனோட முட்டாள்தனத்தை நினச்சிக்கிட்டு இருந்த அந்த வட்டிக்காரன், சரி இவன் தங்க பாத்திரம் கேட்குறான், இந்த தடவை வந்து இவனை நல்லா ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரங்களையெல்லாம் கொடுத்துட்டு, இந்தா பாருப்பா, இந்த தங்க பாத்திரமும் வெள்ளி பாத்திரமும் ரொம்ப சனையாக இருக்குது, நீ வந்து திருப்பி கொடுக்கும்போது கண்டிப்பாக குட்டி போட்டுரும், கொடுக்கும்போது குட்டியோடு சேர்த்து கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு இருந்துட்டு தெனாலிராமன், கண்டிப்பாக அவள் குட்டி போட்டுருச்சுன்னா நான் உங்களுக்கு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு பாத்திரங்களை வாங்கிட்டு கிளம்பிட்டான். அவன் பாத்திரங்களை வாங்கிட்டு போய் 2-3 மாதம் ஆயிடுச்சு, கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. இதனால் இந்த வட்டிக்காரனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு. சரி, அவனை நேர்லேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போய் கேட்டான். அது கேட்டோன்னே Thenaliraman கொஞ்சம் மூஞ்சியை சோகமாக வச்சுட்டு, நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், சொல்கிறதுக்கு வருத்தமாக இருந்துச்சு, அதனால தான் சொல்லலை. இங்கே வந்த பாத்திரங்கள் வந்து என் வீட்டில் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் பிரசவத்தின் போது அந்த பாத்திரம்லாம் இறந்துருச்சு, அது ரொம்ப எனக்கு கவலையாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கவலைப்படுவீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு இந்த வட்டிக்கு விடுறவன் இருந்துட்டு, டேய் என்ன என்னை ஏமாத்துறியா, எப்படா பாத்திரமெல்லாம் சாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதுக்கு Thenaliraman, வட்டிக்காரரே, பாத்திரங்கள் குட்டி போடும்போது அவள் பிரசவத்தில் சாகத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னான். டேய் மோசக்காரா, நீ என்னையவே ஏமாற்ற பார்க்குறியா? வா மன்னர்கிட்ட போய் முறையிடலாம், அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதுபடி ரெண்டு பேரும் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமனை கூப்பிட்டான். இதுதான் சந்தர்ப்பம்னு காத்துட்டு இருந்த Thenaliraman அவன் கூட வேகமாக அரண்மனையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இந்த பிரச்சனையை மன்னர்கிட்ட சொன்னான் அந்த வட்டிக்காரன். தெனாலிராமனுக்கு பார்த்து, தெனாலிராமா நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டான். மன்னரே, இந்த வட்டிக்காரன் அநியாய வட்டிக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து காசு சம்பாதிக்கிறான், இவனால் மக்கள் வந்து ரொம்ப அவதியுறாங்க, அதனால தான் இவனுக்கு தக்க பாடகம் வந்து புகட்டணும் அப்படிங்கிறக்காக இவனை வந்து இந்த மாதிரி நான் ஏமாத்தினேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இதை கேட்டுட்டு மன்னர் இருந்துட்டு, நீ வந்து அவர் பாத்திரம் குட்டி போட்டது அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நீ வாங்கிக்கிட்டே இல்லை, அப்போது பாத்திரங்கள் இறந்துச்சுன்னு சொன்னால் உன்னால் ஏன் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் அந்த வட்டிக்காரன் முழிச்சான். நான் உன்னை பற்றி எல்லாமே நான் கேட்டுட்டேன், நீ அநியாய வட்டிக்கு வந்து பணம் விட்டு சம்பாதிக்கிற, உன்னோட பேராசைக்கு வந்து இது ஒரு தக்க பாடம்தான், பேராசை வந்து பெருநஷ்டம் ஆகும், இனிமேலாவது மக்கள்கிட்ட வந்து நியாயமான வட்டி வாங்கு அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுத்து அனுப்பி வச்சார் மன்னர். தெனாலிராமனோட இந்த புத்திசாலித்தனத்தை வந்து பாராட்டி மன்னர் வந்து தெனாலிராமனுக்கு வந்து பரிசுகள் கொடுத்தார். இதோட இந்த கதை முடிஞ்சுது.